அந்த ரீசன் தான் உங்களுக்கு பிளாக் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். பார்த்துக்கலாம். நோட்டிஃபிகேஷன் நிறைய பேர் பார்ப்பாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் போய் என்ன பிளாக்குன்னு பார்ப்பாங்க, அதெல்லாம் தெரியாது ஃபுல்லாக. இந்த பிளாக் அழுத்தினா மட்டும்தான் தெரியும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் ரெவன்யூ வந்து இப்போ ஒரு பில்லு வந்துருச்சு. நான் சொன்னேன், இப்போ ஒரு 1000 ரூபா 2000 ரூபா பில்லு வந்திருக்கு, 10 நாளைக்கு ஒரு 4000 ரூபா வந்திருக்கு. அது எப்படி செக் பண்ணும் அப்படின்னா, இந்த டோட்டல் டுடே ரெவன்யூன்னு இருக்கு இல்லையா, மேலே கீழே டேட் இருக்கும். இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த டேட் வைஸ் காட்டும். அதாவது இன்றைக்கி டேட்டில் எவ்வளோ ஓட்டியிருக்காரு, நேற்று எவ்வளோ ஓட்டியிருக்காரு, கடைசி 7 நாள் எவ்வளோ ஓட்டியிருக்காரு, இந்த மாதம்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதம் எவ்வளோ ஓட்டியிருக்காங்கன்னு அதில் அமௌண்ட்டு காட்டிடும். சரிங்களா? இப்போ கஸ்டம் போயிட்டிங்கன்னா நீங்கள் டேட்டை வச்சு செக் பண்ணிக்கலாம். இப்போ 1 to 10 bill வந்திருக்கு. சரிங்களா? அது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இதில் வந்து 8 நாளைக்கு மட்டும்தான் பார்க்க முடியும். இங்கே வந்து டேட் வந்து எப்பயும் 1ஆம் தேதி போட்டுக்கணும். சரிங்களா? இங்கே டைம் பொறுத்த வரைக்கும் 00 வச்சுக்கணும். எப்பயுமே இங்கே 00 வச்சுக்கணும். ஏன்னா நைட்டு 12 முடிஞ்சு 1 ஆரம்பிக்குது இல்லையா, அதான் 31 நைட்டுன்னு சொல்லுவோம், இல்லை 30 நைட்டு. இது வந்து 00 போட்டுக்கணும். அந்த நைட்டு 1ஆம் தேதி அப்போ ஸ்டார்ட் ஆயிரும், நைட்டு 12 மணிக்கு மேலே. இது ரெண்டும் 00 போட்டுக்கிட்டிங்கன்னா தான் கரெக்டான பில்லு உங்களுக்கு தெரியும். இது ரெண்டும் இப்போ 1ஆம் தேதி வச்சிட்டிங்க, இங்கே 00 வச்சிட்டிங்க. ஆனால் இங்கே 8 நாளைக்கு தான் வரும். 8 நாள் மட்டும்தான் டவுன்லோட் பண்ண முடியும். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா, இங்கே நைட்டு 23:51, அதாவது ரயில்வே டைம் நைட்டு 11:59. சரிங்களா? இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ 1ஆம் தேதியிலேருந்து 8 நாளைக்கு ஃபுல் டே எடுத்துட்டிங்க. அதாவது இங்கே வந்து 00, இங்கே 23:59, 23:59 வச்சுக்கணும். வச்சுட்டு அப்ளை கொடுத்தீங்கன்னா இந்த டேட்டில் எவ்வளோ ஓட்டியிருக்காங்கன்னு இங்கே அமௌண்ட்டு காட்டும். அமௌண்ட் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுலேயே போயிட்டு ஒரு நிமிஷம், திருப்பியும் இந்த டேட்லேயே போயிட்டு இப்போ டேட் மாற்றி, சரிங்களா? இந்த டேட் இருக்குல்ல, டுடே ரெவன்யூ, திருப்பி டச் பண்ணிங்கன்னா இது சொன்னேன் இல்லைங்களா? இப்போ 8 நாளைக்கு பார்த்துட்டீங்க. ஸோ திருப்பியும் கஸ்டம் போயிட்டு கடைசியில் இருக்கு இல்லையா, கடைசியில் டச் பண்ணிங்கன்னா இங்கே வந்து 9ஆம் தேதி வச்சுக்கணும். இங்கே வந்து 9ஆம் தேதி வச்சுக்கணும். 8 நாளைக்கு அமௌண்ட் எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சு. இங்கே 9ஆம் தேதி அதே மாதிரி இங்கே 00 வச்சுக்கணும். இங்கே வந்து 10ஆம் தேதி வச்சுக்கணும். இன்கேஸ் எல்லா டேட்டும் இதே மாதிரி தான். மேலே 19ஆம் தேதி, 20ஆம் தேதி. இதே மந்த் எண்டு பார்த்தீங்கன்னா 19 மேலே வச்சு 29 மேலே வச்சுட்டு கீழே 30 வரும், இல்லை 31 வரும். 29 வச்சுட்டு கீழே 31 போட்டுக்கணும். இப்போ போன மாதம்லாம் 31 டேட்டு, 31 போட்டு இங்கே 23:59 மேலே 00. இதை வச்சுட்டு ரெண்டு அமௌண்ட்டு கூட்டி 15% ப்ளஸ் அந்த கன்வீன்ஸ் ஃபீஸ் நீங்கள் பேமெண்ட் டீட்டெயில்ஸில் பார்த்தீங்கல்ல, புக்கிங் கன்வீன்ஸ் ஃபீஸு, அது ரெண்டையும் கூட்டிட்டிங்கன்னா உங்கள் அமௌண்ட் டேலி ஆயிரும். இன்கேஸ் இன்னும் கம்மியாக வந்திருக்குன்னா அது கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் வே ட்ரிப்பு அந்த மாதிரி மைனஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த அமௌண்ட்லாம் மைனஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான அக்யூரேட் பில் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்படி தான் செக் பண்ணணும். இது நீங்கள் பார்க்குறது செக் பண்ணுறதா இவ்வளோ நேரம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். செக் பண்ணணுன்னா இப்படி தான் பார்த்துக்கணும். சரிங்களா?
நெக்ஸ்ட் வந்து இப்போ இன்றைக்கி எவ்வளோ ஓட்டியிருக்காருன்னு இப்போ 2 டேன்னு போட்டிங்கன்னா இன்றைக்கி இப்போ 126 ரூபா இவர் ஓட்டிட்டார். இப்போ ஒரு ட்ரிப்பு போட்டோம் இல்லையா, ஒரு 126 ரூபா ஓட்டிட்டார். இதை செக் பண்ணோம் அப்படின்னா இதை டச் பண்ணிட்டே போனீங்கன்னா இந்த மாதிரி தான் பேமெண்ட்டும் செக் பண்ணணும். பாருங்கள், டோட்டல் ஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா 111 ரூபா ஜிஎஸ்டி. கன்வீனியன்ஸ் ஃபீஸுன்னு இருக்காங்க, மூணாவதாக இருக்குது பாருங்கள். இங்கே 8 ரூபா போட்டிருக்கோம். இது லோக்கல் ட்ரிப்பு, முன்ன புக்கிங் போட்டோம் இல்லையா, அதுக்கு 8 ரூபா. இதுதான் வந்து இந்த 8 ரூபா தான் வந்து உங்களுக்கு எத்தனை புக்கிங் எடுக்கிறீங்களோ, அதாவது 1 to 10 இல்லை 21 to 11 to 20 இல்லைன்னா 21 to 31 இல்லை 30. ஸோ இந்த கன்வீனியன்ஸ் ஃபீஸுங்கிறது இதில் தான் ஆட் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து இது கஸ்டமர் பில்லு, கஸ்டமர்கிட்ட நீங்கள் வாங்கிறீங்க, உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் வாங்கிக்குவோம். சரிங்களா? இந்த கன்வீனியன்ஸ் ஃபீஸ் தான் இதில் உங்களுக்கு ஆட் ஆயிருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு தான் இந்த பில்லை ஓப்பன் பண்ணேன். இந்த மாதிரி தான் டச் பண்ணி அந்த பேமெண்ட்டும் பார்க்கணும், பேமெண்ட் டீட்டெயில்ஸில். நெக்ஸ்ட்டு உங்கள் லாகின் ஹவர்ஸ் பார்க்கணுங்கன்னா இந்த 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 இது இருக்கு இல்லைங்களா, இதை டச் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி என்ன பார்க்கணும் அப்படின்னா, இப்போ இந்த மாதம் லாகின் ஹவர்ஸ்னால் இங்கே போட்டுக்கோங்க, திஸ் மந்த்துன்னு கொடுத்துருங்க. திஸ் மந்த்துன்னு கொடுத்துட்டு இங்கே டச் பண்ணிங்கன்னா உங்கள் லாகின் ஹவர்ஸ் எவ்வளோன்னு காட்டும் பாருங்கள். டோட்டலாக லாகின் ஹவர்ஸ், அதாவது உங்களுக்கு சிட்டி அவுட்ரு எல்லா லாகின் ஹவர்ஸுமே இங்கே காட்டும். அதாவது லோக்கல் மட்டும் சிட்டியில் மட்டும் இதில் காட்டாது. நீங்கள் சிட்டியில் பார்க்கணுன்னா எனக்கு கூப்பிட்டா தான் தெரியும், இல்லை நீங்கள் கணக்கு வச்சுக்கணும். இப்போ வெளியூர் நம்ம எப்படி போகிறோம், அந்த டைம் வெளியே எவ்வளோ நேரம் இருக்கோ அந்த டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் டெய்லியுமே இல்லை 2 நாள், இப்போ ஒரு நாள் லீவ் போட்டாலும் அந்த 12 மணி நேரம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா டெய்லி 2 மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஏன்னா நீங்கள் 12 ஹவர்ஸ் ஓட்டுற கேப் தான் இந்த பிரச்சனை. இதே 24 ஓட்டுறவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இல்லை 15 மணி நேரம் ஓட்டுறாங்கன்னா பிரச்சனை இருக்காது, மேட்ச் ஆகிக்கும். எப்படியும் 12 ஹவர்ஸுக்கு மேலே தான் காட்டும். இதே 12 ஹவர்ஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் இதை பார்க்கணும். வேணா சிட்டிக்கு வர டைம் வந்து நோட் பண்ணிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆகணும். சரிங்களா? இது டோட்டல் லாகின் ஹவர்ஸ். இப்போ 23 நிமிஷம் தான் லாகின் பண்ணீங்க. ஏன்னா இப்போ தான் அட்டாச் பண்ணி இப்போ தான் ஒரு ட்ரிப்பு போட்டோம் இல்லையா, 23 நிமிஷம் தான் காட்டுது இன்றைக்கி. இப்போ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 126 ரூபா வந்திருக்குன்னு காட்டுது. சரிங்களா? இப்போ நீங்கள் அட்டாச் பண்ணது வந்து 3800 ரூபா இருக்குது. அதான் இப்போ அட்டாச் இது வந்து டார்கெட்டு. கீழே மெயின் பார்த்துக்கோங்க, கிலோமீட்டர் டீட்டெயில்ஸ்ன்னு இருக்கும். சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா ட்ரிப்புன்னு இருக்குல்ல, ட்ரிப் கிலோமீட்டர்னு இருக்கும். அதாவது கஸ்டமரோட எத்தனை கிலோமீட்டர் போகிறீங்க, கஸ்டமர் உட்கார வச்சுட்டு எத்தனை கிலோமீட்டர் போகிறீங்கிறது தான் ட்ரிப் கிலோமீட்டர். இன்னொன்று பக்கத்தில் எம்டின்னு இருக்கு பாருங்கள், எம்டி கிலோமீட்டர். எம்டி கிலோமீட்டருங்கிறது நீங்கள் ஒரு புக்கிங் எடுத்துகிட்டா 4 கிலோமீட்டர் வரைக்கும் எம்டி போகும். ஏன்னா இப்போ 4 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி எடுத்தாகணும். 4 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குன்னா நீங்கள் அந்த டிரைவருக்கு கேன்சல் வருதுன்னா கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது எம்டிங்கிறது அதுதான். அந்த 4 கிலோமீட்டர் நீங்கள் போகிறீங்க இல்லையா, இப்போ எல்லா ட்ரிப்புமே 4 வராது. சில வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்கும், 100 மீட்டருக்குள்ளேயே கொடுப்பாங்க, இல்லை 50 மீட்டர்லேயே கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து மந்த்லி இப்போ ஒரு 10 நாள் ஓட்டுறீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். நீங்கள் சில டைம் முகூர்த்த நாள் அந்த மாதிரி டைமில் சில டைம் 7 கிலோமீட்டர் கூட போவீங்க. ஏன்னா கேப்ஸ் அப்போ டிமாண்டாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் ஓட்டுங்க. மற்ற டைமில் நீங்கள் கேன்சல் பண்ணாலும் வண்டி பிளாக் ஆகாது. இதே 4 கிலோமீட்டருக்குள்ளே இருக்க வண்டியை நீங்கள் எடுக்க ட்ரிப் எடுத்துகிட்டு போகாம விட்டுட்டாலோ இல்லை ஏதோ ஒன்றுனா வண்டி பிளாக் பண்ணிடுவாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து டெத் கிலோமீட்டருங்கிறது என்னென்னா, அதாவது ஒரு ட்ரிப்பு இல்லை ப்ளஸ் வந்து புக்கிங்கும் இல்லை, ஒரு இடத்துல நிற்கிறீங்கன்னா 1 ஹவர், அதாவது கம்பெனி ரெக்கமெண்ட் படி 45 மினிட்ஸ் தான். 1 மணி நேரம் நிற்கிறீங்க, ட்ரிப்பு இல்லையா? இப்போ நம்ம என்ன சொன்ன மாதிரி தான் 5 ரோட்டில் நிற்கிறீங்கன்னா அப்படியே ஒன்று சாரதா காலேஜ் ரோடு போய் 1 மணி நேரம் நிற்கணும், திருப்பி அப்படியே அஸ்தம்பட்டி போய் 1 மணி நேரம் நிற்கணும். இப்படி தான் மூவ் பண்ணணும். இல்லை நீங்கள் அப்படியே நீங்கள் கொல்லாம்பட்டியிலேருந்து ட்ரிப்பு இல்லையா, அப்படியே நெத்திமேடு வாங்க, நெத்திமேடு 1 மணி நேரம் நில்லுங்க, அப்படியே குகைக்கு வாங்க 1 மணி நேரம் நில்லுங்க, அப்படியே பழைய பஸ் ஸ்டாண்டு. இல்லை அப்படியே அம்மாப்பேட்டை சைடு இருக்குன்னா அம்மாப்பேட்டை சைடு போங்க. பகலில் பொறுத்த வரைக்கும் அம்மாப்பேட்டை, கோரிமேடு, சின்ன திருப்பதி இந்த சர்க்கிள் புது பஸ் ஸ்டாண்ட் ட்ராப்பே வந்தாலும் 1 மணி நேரம் இருந்துட்டு திருப்பி மூவ் பண்ணுங்க வண்டியை. அது மாதிரி 8 to 10 kilometre இந்த டெத் கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு ஓட்டணும். ஏன்னா அந்த மாதிரி ஓட்டக்குள்ள தான் ஆப் புக்கிங், சேலம் பொறுத்த வரைக்கும் ஆப் புக்கிங் ஜாஸ்தி. ஸோ ஹையஸ்ட்டு சேலம் தான் நம்பர் 1ல் இருக்கும் ஆப் புக்கிங்கில். ஸோ அதனால் ஆப் புக்கிங் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அசைன் ஆகிட்டே இருக்கும். ஸோ மூவ் பண்ணணும். நீங்கள் ஒரே இடத்துல 3 மணி நேரம் 4 மணி நேரம் டிரைவரே அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் ட்ராக் ஆப்பில் போய் பார்த்து ஏப்பா அங்கேயே நின்றுருக்கேன்னு சொல்லி நீங்கள் தான் கேட்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து டோட்டலாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டிங்கன்னு இதில் காட்டும். மெயினாக இந்த டெத் கிலோமீட்ரு எம்டி, அது நீங்கள் இப்போ ஓட்டின ட்ரிப்பு இங்கே பாருங்கள் 1ன்னு காட்டுதா, மேலே இங்கே கை வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த இடத்துல 1 தான் காட்டுது. இப்போ நீங்கள் டோட்டலாக ஒரு 50 ட்ரிப்பு ஓட்டிருக்கீங்க. அப்படியே இங்கே கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். 50 ட்ரிப்புக்கு உங்களுக்கு மினிமம் 4 இன்ட்டு இங்கே இப்போ ஒரு 50 இன்ட்டு 4னா 200 கிலோமீட்டர் ஓடணும். ஆனால் இங்கே நீங்கள் 70 தான் ஓட்டியிருப்பீங்க. ஏதோ ஒரு ட்ரிப்பில் எக்ஸ்ட்ரா போயிருப்பீங்க. அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ண வேணாம். ஏன்னா 1 2 அப்படி தான் வரும். முகூர்த்த நாள் ஸ்பெஷல் டேஸ்லலாம் கொஞ்சம் எடுங்க. ஏன்னா டெத் கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு ட்ரிப் எடுத்துகிட்டு போயிடலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான். நெக்ஸ்ட்டு பீக் டீட்டெயில்ஸை சொல்லிட்டேன். காலையில் 6 to 11 peak ஹவர்ஸில் எவ்வளோ ஓட்டுறீங்கன்னு காட்டும். காலைல 6 to 11, evening 4 to 10 இந்த டைமில் எவ்வளோ ஓட்டுறீங்களோ வாடகை. இப்போ நைட் வாடகையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். நைட் வாடகைனா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு கிலோமீட்டருக்கும் ஜாஸ்தி, ப்ளஸ்ஸு பேசிக் ஃபேரும் ஜாஸ்தி. சரிங்களா? அது மாதிரி பீக் ஹவர்ஸில் மெயினாக லாகின் டைமில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஆஃபீஸ் டைமில் வந்துட்டு வெளியில் போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ரெவன்யூ வராது. மினிமம் 12 ஹவர்ஸ் வந்து பீக் ஹவர்ஸில் இருந்தீங்கன்னா தான் பெஸ்ட்டு. சரிங்களா? இது வந்து லாகின் ஹவர்ஸ் பார்த்தாச்சு. இங்கே வந்து டிரைவர் பர்ஃபார்மன்ஸும் அதே மாதிரி பார்த்துக்கலாம். இப்போ இங்கே 3 ஃபோட்டோ வந்துடும். 3 பேர் இருக்காங்கன்னா அவங்கள இப்படி டச் பண்ணிட்டு அதே மாதிரி அவர் எவ்வளோ திஸ் மந்த்துன்னு போட்டிங்கன்னா அவர் எவ்வளோ இப்போ 126 ரூபா நீங்கள் ஓட்டியிருக்கீங்க. இப்போ இதே வந்து இந்த ஒரு 10 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஓட்டிருக்கீங்க, இந்த டிரைவர் எவ்வளோ ஓட்டிருக்கீங்கன்னு அதே மாதிரி பார்த்துக்கலாம். அமௌண்ட்டு எவ்வளோ எவ்வளோ ஓட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்டேட் ஆகும். சரிங்களா? இங்கே நோட்டிஃபிகேஷன் எதாவது வந்தால் டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் இதை டச் பண்ணாலே நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்துடும். இப்போ டிரைவர் பாருங்கள், லாகின் பண்ணாலும் இதில் பாருங்கள் காட்டுது, ஆஃப்லைன் போயிட்டார். இப்போ டிரைவர் வந்து ஆஃப்லைன் பண்ணிட்டார். அது ஏப்பா ஆஃப்லைன் பண்ணலான்னு கேட்கலாம். நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா ஓகே, இல்லை வேறு ஏதாவது இஷ்யூ 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆஃப்லைனில் இருந்தாருன்னா அவருக்கு நீங்கள் கேட்கணும். சரிங்களா?
டிரைவர்கிட்ட நீங்கள் உடனே கேட்கணும். அதே மாதிரி லாகின் பண்ணாலும் மெசேஜ் வரும், பிட்டு விட்டுட்டாலும் மெசேஜ் வரும். அவர் ஏதாவது பிட்டு நோ ரெஸ்பான்ஸ், அதாவது 0 வரத்துக்குள்ளே டச் பண்ணாமல் விட்டாலோ இல்லை ஸ்கிப்பு கொடுத்து ரிஜெக்ட் பண்ணாலோ உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். டிரைவர் ஏப்பா பிட்டு விட்டேன்னு நீங்கள் கேட்கணும். இந்த மாதிரி ஏன்னா சில டைம் நைட் ஓட்டுறீங்க அப்படியா இருந்தால், நைட் ஓட்டுறீங்களா அந்த 2 மணி 3 மணி நிறையா பேர் தூங்கிடுவாங்க, பிட்டு விட்ருவாங்க. பிட்டு விட்டாலும் 24 ஹவர்ஸ் பிளாக் ஆகி அதுவே கிளியர் ஆகும். பிட்டுக்கு மட்டும் அதுவே கிளியர் ஆயிரும். வேறு எந்த பிளாக்காக இருந்தாலும் ஆஃபீஸ் வந்தால் நீங்கள் கிளியர் பண்ணணும். சரிங்களா? 24 ஹவர்ஸில் அது கிளியர் ஆயிரும். பேமெண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லியாச்சு. கேபின் லாகின் டைப்பு உங்களுக்கு அது காட்டும். டச் பண்ணிங்கன்னா ஆக்டிவில் இருக்கா அப்படின்னு சொல்லி காட்டும். செட்டிங்ஸ் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், எல்லாமே ஆனில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கீழே லாங்குவேஜ் வேணுன்னா மாற்றிக்கோங்க, தமிழ் வேணுன்னா தமிழ் மாற்றிக்கலாம். இவ்வளோதான் ஆப் பொறுத்த வரைக்கும். டிரைவர் ஓனர் ஆப் பொறுத்த வரைக்கும் இதுதான் டீட்டெயில்ஸு. சரிங்களா? இதை வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க. மெயினாக ட்ராக் பண்ணிக்கணும். ஓனர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓனர் கம் டிரைவர் இருந்தால் பிரச்சனை இல்லை, எப்படி நீங்களே கூட இதில் வந்து கேஷ் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, அதாவது இந்த மாதத்துக்குன்னு கொடுத்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு காட்டும். இல்லை இன்றைக்கி கேஷ் வந்து 126 ரூபா கஸ்டமர்கிட்ட வாங்கியிருக்கீங்கன்னா 126 ரூபா காட்டும். ஆன்லைன் பேமெண்ட்டுனா பாருங்கள் இங்கே காட்டும். ஆன்லைன் பேமெண்ட்டு இப்போ உங்களுக்கு நாங்கள் தர வேண்டியது இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல காட்டும், நடுவில் இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல காட்டும். இல்லை டிஸ்கவுண்ட் உங்களுக்கு இப்போ நாங்களே ஃபஸ்ட்டு புக்கிங் எடுக்கிறாங்க கஸ்டமர், ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஃபஸ்ட்டு புக்கிங் எடுக்கிறாங்கன்னா முன்ன 25 ரூபா இருந்தது, இப்போ 15 ரூபா ஆக்கிட்டோம். 15 ரூபா உங்களுக்கு வாடகை கம்மியாக தான் வரும். அது வந்து எப்போ வரும்னா பில் வருது இல்லையா, ஸ்லாட்டு, அதாவது 1 to 10ன்னு பில் வருது இல்லையா, அதில் மைனஸ் பண்ணிடுவாங்க. ஸோ எந்த பில்லு வருதோ அந்த 15 ரூபா ஆட் பண்ணிடுவோம், நீங்கள் கட்டுற அமௌண்ட்டில் மைனஸ் பண்ணிடுவோம். சரிங்களா? இப்போ ஒரு 15 ரூபா மைனஸ் ஆகும். இப்போ ஒரு கஸ்டமர் வந்து ஒரு 10 பேரை வந்து நீங்கள் ஆப் புக்கிங் எடுக்கிறீங்கன்னா ஒரு 10 ரூபா 20 ரூபா கம்மியாக வருதுன்னு யோசிக்க வேணாம், அந்த டிஸ்கவுண்ட்டில் இங்கே காட்டிடும். சரிங்களா? இது வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு எவ்வளோ வருதோ இதை நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஒன்று பே அவுட்டுக்கு வந்துடும், அப்படி இல்லையா பில்லில் மைனஸ் பண்ணிடுவாங்க. Online payment, credit trip, online ட்ரிப்புலாம் இங்கே தான் காட்டும், ஆன்லைன் பேமெண்ட்டுன்னு காட்டும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கேஷ் எவ்வளோ இன்றைக்கி வாங்கியிருக்காரு. இப்போ நீங்கள் ஒரு டிரைவர்கிட்ட ஈவினிங் கணக்கு வாங்குறீங்க அப்படின்னா இதை வச்சு கால்குலேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ டிஸ்கவுண்ட்டு அதில் போயிடுச்சு, கேஷ்னா இவ்வளோ வாங்கியிருக்கியாப்பான்னு நீங்கள் கேட்கலாம். ப்ளஸ் வந்து ஆன்லைன் பேமெண்ட்டு நீங்கள் உங்கள் ஆப்லேயே செக் பண்ணிக்கலாம், பே அவுட் டீட்டெயில்ஸில் போய்ட்டு செக் பண்ணிக்கலாம்.